அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் சித்திரை இருபத்தி ஒன்பதாம் நாள், இன்று திங்கட்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வலியறிதல், குறள் நானூற்றி எழுபத்தி ஆறு. நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்து ஊக்கின் உயிர்க்கிறுதி ஆகிவிடும். தெளிவுரை: ஒரு மரத்தின் உச்சிக்கொம்பில் ஏறியவர் அதையும் கடந்து மேலும் ஏற முனைந்தால் அவருடைய உயிருக்கு முடிவாக அமைந்துவிடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில், அதோடு கூட புதன் ரிஷபத்தில், குரு விளிம்பில் இருக்கிறது, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது, துலாமில் சந்திரன், சனி சுக்கிரன் மீனத்தில், அதோடு கூட ராகுவும் விளிம்பில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சொத்துக்கள் வாங்குவீர்கள். எந்த ஒரு செயலானாலும் சாதுரியமாக அணுகக்கூடிய உங்களுக்கு இன்று அரசு வழி ஆதாயம் இருக்கும். நண்பர்கள் ஆதரவும் கிடைக்கும். என்று உங்களுக்கு குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். வெளிநாடு போக முயற்சி செய்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்று பாண்டிச்சேரி மற்றும் மதுரை தொடர்புடைய நபர்களை சந்திப்பீர்கள். பெரும்பாலும் இன்று வரும் பிரச்சனைகள் மொபைல் ஃபோன் மூலமாகத்தான் வரும். இன்று உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கட்டப்பட்டு இருக்கும் வீடு கட்ட முடியாமல் பாதியில் நிற்பதை பார்ப்பீர்கள். இன்று அமானுஷ்யம், புதையல், லாட்ரி, சுதாட்டம் மீது அதிக ஆர்வம் ஏற்படும். சிலருக்கு வேலை செய்யும் இடங்களில் ஏதாவது ஒரு வகையில் தொல்லைகள் ஏற்படும். பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக் கொள்ளும்படியான கோச்சாரம். செய்கின்ற அத்தனை செயல்களிலும் கவனம் இருக்கட்டும். உங்களின் முன்னேற்றத்திற்கு அனைத்தும் செய்து கொடுத்த உங்கள் பெற்றோரின் தியாகம் கண்முன்னே வர, அவர்களால் தான் சமூகத்தில் மதிப்புடன் இன்று வாழ்கிறோம் என்று அனைவரிடமும் பெற்றோரின் பெருமைகளை பகிர்ந்து கொள்வீர்கள் என்று. நீண்ட நாள் புத்திர பேறு இல்லாதிருப்பவர்கள் மருத்துவ முன்னேற்றம் மூலம் பலனடைவார்கள் என்று. அலுவலகத்தில் உங்கள் வேலை திறமை என்று பாராட்டப்படும். நிறைய நாட்கள் வராத வியாபார பாக்கி உள்ளூர் பிரமுகர் ஒருவர் உதவ அவர் மூலம் இன்று வசூலாகும். வாடகைக்கு தொழில் செய்து கொண்டிருக்கும் அதே இடத்தை விலைக்கு வாங்குவது பற்றிய பேச்சுவார்த்தை முடிந்து கிரயம் பண்ணுவீர்கள் என்று.
இல்லத்தில் சுப நிகழ்ச்சி, உள்ளத்தில் மனமகிழ்ச்சி. மகனுக்கு பெண் கிடைத்து திருமண தேதி முடிவாகும் என்று பெரிய மனச்சுமை இறங்கி மகிழ்ச்சி தான் குடும்பத்தில் அனைவருக்கும். வழக்குகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது, கவனம் வேண்டும் என்று. இன்று பெரும்பாலும் உடல் நலத்தில் குறைபாடு ஏற்படும். வெளியே சொல்லி புரிய வைக்க முடியாத ஏதாவது ஒரு வியாதிகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் எந்த பொருளானாலும் அதிகம் நுகர்வது ஆபத்தை விளைவிக்கும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அரசு சபைகள், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் மற்றும் மூட்டு வலி, ஆணி நோய்கள், விரக்தியால் மனப்பிறழ்வு, அல்சர், வறண்ட தோல், நாக்கு உலர்ந்து போதல், தொடர் தும்மல், எலும்பு வளைத்தலால் வரும் சுவாச கோளாறு, கெட்ட கனவு, இளநரை இப்படியாக ஏற்படும். இன்று நிஷா, காமாட்சி, விசாலாட்சி, பட்டு, விஜயா, பாபு, கல்யாணி, மரகதம், நளினி, முரளி, துளசி, அபிராமி, வெங்கடாச்சலம், செல்லம்மா, சின்னத்தாய், மரகதம்மாள், வித்யா, ராமச்சந்திரன், அறிவழகன், உமாபதி, சின்னமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுண்டல், சர்க்கரை வள்ளி கிழங்கு, பால் பாயசம், தேன், நெல்லிக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.